Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் பாதுகாப்பு நிலைமை மோசமடையவில்லை என்கிறார் ஆனந்த விஜயபால. அரசியல்வாதிகளுக்கான பாதுகாப்பு குறித்தும் கருத்து. குருந்தூர் மலை தொடர்பில் உண்மையை வெளியிட்ட தேரர் சாணக்கியனிடம் வழங்கிய ஆதாரம். யாழ் பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்ட இரத்தக்கரை படிந்த ஆடை விசாரணைகளை ஆரம்பித்த காவல்துறை. இலங்கைக்கு விஜயம் செய்யும் வத்திக்கான் வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி உள்ளிட்ட தரப்பினரை சந்திக்க திட்டம். கரூர் சம்பவத்திற்கு தனிநபர் காரணமில்லை என்கிறார் அஜித்குமார். அனைவரும் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் தெரிவிப்பு. தன்சானியாவில் வன்முறை, நூற்றுக்கும் மேற்பட்டோர் பலி.
இனி தொடர்வது விரிவான செய்திகள். Sri Lanka அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது பிரதேச சபை தலைவர்களுக்கு பாதுகாப்பினை வழங்கும் அளவுக்கு நாட்டின் பாதுகாப்பு நிலைமை மோசமாக இல்லை என பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். அச்சுறுத்தல்கள் உள்ள அரசியல்வாதிகளுக்கு பாதுகாப்பு வழங்கப்படும் என அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியுள்ளதாக உறுதிப்படுத்தப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏற்கனவே பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அவர் உறுதியளித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதான ஆகியோருக்கு தற்காலிக பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு குருந்தூர் மலையை அண்டிய பகுதிகளில் உள்ள தனியார் காணிகளில் Sri Lanka தொல்பொருள் திணைக்களத்தின் பிரதி அத்தியட்சகராக செயற்பட்ட நபர் ஒருவர் பௌத்த மதத்துடன் தொடர்புடைய சின்னங்களை வீசி குறித்த காணிகளை அபகரிக்க முயற்சியில் ஈடுபட்டதாக மிகுந்தலை பகுதியில் உள்ள விகாராதிபதி ஒருவர் தன்னிடம் கூறியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் குறித்த விகாராதிபதி குற்றப்புலனாய்வு துறையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் முறைப்பாடு செய்திருந்ததாக அவர் கூறியுள்ளார். குறித்த விகாராதிபதியின் அழைப்பின் பெயரில் அவரை சந்தித்த பொழுது குறித்த விடயங்களை அவர் தன்னிடம் கூறியதாக சாணக்கியன் தெரிவித்தார்.
விகாராதிபதி அவர்கள் ஒரு எழுத்து மூலம் ஒரு கடிதம் எனக்கு வழங்கியிருக்கிறார். இது வந்து அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏழாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி அனுப்பியிருக்கிறார். இதிலே மிக தெளிவாக ஒரு பெயர் குறிப்பிட்டே அவர் சொல்றார்.
அதாவது தொல்பொருள் திணைக்களத்தினுடைய பிரதி அத்தியட்சகராக செயல்பட்ட ஜெயதிலக் என்ற நபர் வந்து இந்த இந்த தேரர் அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கார், இந்த இந்த பௌத்த மதத்தோட சம்பந்தப்படக்கூடிய சின்னங்கள் என்ற வகையில ஒரு மூடிகளிலே கொண்டு அந்த பிரதேசத்தை அண்மித்த வயல் நிலங்கள் எல்லாம் அதை பரப்பி அதை எறிந்து அதுக்கு பிறகு இது தொல்பொருள் நில தொல்பொருள் அடையாளங்கள் இருக்குன்னு காட்டி அந்த நிலங்களை தொல்பொருள் திணைக்களத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே எடுத்ததாக இந்த கடிதத்தினூடாக குற்றச்சாட்டு முன்வைக்கிறார். அப்போ ஒரு பௌத்த துறவி ஒருவரே இந்த விடயத்தை பற்றி சொல்லியிருக்கிறது ஒரு மிக முக்கியமானது. இந்த ஆவணத்தை என்னிடம் தருமாறு அவர் எனக்கு எனக்கு என்னை சந்திக்க வேண்டும் என்று கேட்டார். அந்த வகையிலே தான் இன்று யாழ்ப்பாணத்துக்கு போகும் பொழுது அவரை நான் சந்தித்திருக்கிறேன். அதே போல தான் சமகால அரசியல் தொடர்பாக அவருடைய பல விடயங்கள் சம்பந்தமாக அவருடைய நிலப்பாடுகளையும் அவருடைய கருத்துகளையும் சொல்லியிருந்தார். அதே போல அவர் எனக்கு ஒரு கோரிக்கை முன்வைத்திருக்கிறார். இந்த நாட்டிலே எல்லா மக்களுக்கும் சிங்கள மொழி, தமிழ் மொழி, ஆங்கில மொழி மூன்று மொழிகளையும் கட்டாயமாக ஒரு சட்ட மூலமூடாக கொண்டு வந்தால் கட்டாயப்படுத்த வேண்டும், அவர்களை படிப்பிக்க வேண்டும் என்றதையும் செய்ய சொல்லி அவர் ஒரு கோரிக்கை முன்வைத்திருக்கிறார். நிச்சயமாக அந்த விடயம் தொடர்பாக என்னுடைய கவனத்தை நான் செலுத்துவேன் என்ற வாக்குறுதியை அவருக்கு நான் வழங்குகிறேன்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக வளாகத்தில் மீட்கப்பட்ட ஆயுதங்கள் தொடர்பில் கோப்பாய் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
யாழ்ப்பாண பல்கலைக்கழக நூலக மேல்கூரையின் திருத்தப் பணிகள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் அதில் மறைத்து வைக்கப்பட்ட இரண்டு துப்பாக்கி குண்டுகள் போடப்படும் பாகமும் அதற்குரிய ஐம்பத்தொன்பது ரவைகளும் ஐந்து அடி நீளமான வயர்களும் நேற்று முன்தினம் மாலை அடையாளம் காணப்பட்டிருந்தன. இதனையடுத்து பல்கலைக்கழக நிர்வாகத்தினரால் கோப்பாய் காவல்துறையினருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளதை அடுத்து அங்கு காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று காலை அங்கு சென்ற கோப்பாய் காவல்துறையினரும் விசேட அதிரடிப்படையினரும் குறித்த பொருட்களை மீட்டனர். அத்துடன் நேற்று மதியம் மீண்டும் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போது மேலும் இரண்டு துப்பாக்கி குண்டுகள் போடப்படும் பாகமும் டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி ஒன்றும் மூன்று குண்டுகள் வயரும் மருத்துவ பொருட்கள் இரத்தக்கரை படிந்த ஆடை என்பன மீட்கப்பட்டுள்ளன. இவை கோப்பாய் காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
வத்திக்கான் ஆட்சி பீடத்தின் நாடுகள் மற்றும் சர்வதேச அமைப்புகளுடனான உறவுகளுக்கான செயலாளர் பேராயர் போல் ரிச்சர்ட் கல்லாகர் இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளார். இவர் நாளை மறுதினம் மூன்றாம் திகதி முதல் எட்டாம் திகதி வரை இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளார். இலங்கைக்கும் வத்திக்கான் திரு ஆட்சி பீடத்திற்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகள் நிறுவப்பட்ட ஐம்பதாவது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் Sri lanka வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்தின் அழைப்பின் பேரில் இந்த விஜயம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது பேராயர் கல்லாகர் ஜனாதிபதி anura kumara dissanayake, பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்திப்பதுடன் அமைச்சர் விஜிதகேரத்துடன் உத்தியோகபூர்வ பேச்சுவார்த்தையில் ஈடுபடவுள்ளார். ராஜதந்திர உறவுகளின் ஐம்பதாவது ஆண்டு நிறைவினை குறித்து கொழும்பில் உள்ள காலிமுகத்திடல் ஹோட்டலில் நடைபெறவுள்ள சிறப்பு நினைவு நிகழ்வில் பேராயர் கல்லாகர் உரை நிகழ்த்தவுள்ளார். இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களால் பாதிக்கப்பட்ட தேவாலயங்கள் உட்பட நாடு முழுவதும் உள்ள கலாச்சார மற்றும் மத முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கும் கள விஜயம் செய்யவுள்ளார். இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையில் மின்சார கட்டமைப்பு இணைப்பு தொடர்பான நடைமுறைகளை செயற்படுத்துவது குறித்து மெய்நிகர் சந்திப்பொன்று நடத்தப்பட்டுள்ளதாக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது.
இந்திய அரசின் மின்சார கட்டமைப்பு அமைச்சகத்தின் செயலாளர் பங்கஜ் அகர்வால் தலைமையில் இந்திய குழுவும் இலங்கை அரசின் எரிசக்தி அமைச்சக செயலாளர் கே டி எம் உதயங்க ஹேமபால தலைமையிலான குழுவும் இந்த மெய்நிகர் சந்திப்பில் பங்கேற்றன. மின்சார கட்டமைப்பு திட்டம் தொடர்புடைய நடைமுறைகளை செயற்படுத்துவது தொடர்பான அம்சங்கள் குறித்து இருதரப்பினரும் இதன்போது விவாதித்துள்ளனர். இலங்கையில் பற்றாக்குறையின் போது மின்சாரத்தை இறக்குமதி செய்தல், புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை ஏற்றுமதி செய்தல் மற்றும் அந்நிய செலவாணியை ஈட்டும் செயற்பாடுகள் குறித்தும் இதன்போது பேசப்பட்டுள்ளதாக இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது.
சாவகச்சேரி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட நாவற்குழி பகுதியில் ஹெரோயின் வைத்திருந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சாவகச்சேரி காவல்துறை பொறுப்பதிகாரி சி ஐ கோணேஸ்வரன் தலைமையில் மேற்கொள்ளப்பட்டு சோதனையின் போது உடமையில் இருபத்தைந்து கிராம் ஹெரோயின் வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர் முப்பத்தாறு வயதுடைய நபர் எனவும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரையும் சான்று பொருளையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். போதைப்பொருள் பாவனைகள் அதிகரித்து வரும் நிலையில் காவல்துறையினர் அதற்கு தீவிரமாக நடவடிக்கை எடுத்து அதனை தடுத்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடல் பகுதியில் sri lanka கடற்படையினர் நடத்திய தேடுதல் நடவடிக்கையின் போது முப்பதாம் தேதி நூற்று எண்பத்தைந்து கிலோ அறுநூறு கிராம் கேரள கஞ்சாவை கடத்திய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஒரு டிங்கி படகும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் யாழ்ப்பாணம் மண்டைத்தீவைச் சேர்ந்தவர்கள் என அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் நெடுந்தீவு காவல்துறையினரிடம் மேலதிக விசாரணைகளுக்காக ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.
தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றச்செயல்களோடு தொடர்புடைய கெஹல்பத்ர பத்மியுடன் ஐந்து நடிகைகளுக்கு தொடர்புள்ளதா என்பதை கண்டறியும் வகையில் விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன.
தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய ஹெகல் பத்திர பத்மேவை வெளிநாடுகளுக்கு சென்று தொடர்பு வைத்திருந்ததாக சந்தேகிக்கப்படும் ஐந்து நடிகைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களம் அழைத்து வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாக அத்திணைக்களம் நீதிமன்றத்தில் அறிவித்தது. இந்த நடிகைகள் கெஹல் பத்திர பத்மேயுடன் தொடர்பு வைத்துக் கொண்டு சட்டவிரோத போதைப்பொருள் கடத்தல், பணச்சலவை அல்லது ஆயுதங்கள் தொடர்பான குற்றச் செயல்களில் ஈடுபட்டுள்ளனரா என்பதை கண்டறிய மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட விடயங்களை கவனத்தில் எடுத்துக்கொண்ட கொழும்பு பிரதான நீதவான் விசாரணைகளை முன்னேற்ற அறிக்கையை நவம்பர் மாதம் ஏழாம் தேதி சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு உத்தரவிட்டுள்ளார்.
கரூர் சம்பவம் தொடர்பில் தான் யாரையும் குறை சொல்ல விரும்பவில்லை என நடிகர் அஜித்குமார் தெரிவித்துள்ளார். கரூர் கூட்ட நெரிசலில் சம்பவத்திற்கு ஒருவர் மட்டும் பொறுப்பல்ல, நாம் அனைவருமே பொறுப்பு என்றும் அவர் நேர்காணல் ஒன்றில் தெரிவித்துள்ளார்.
கரூரில் நடந்த தமிழக வெற்றிக்கழக கூட்டத்தின் போது நாற்பத்தொரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக நடிகர் அஜித்குமார் நேர்காணல் ஒன்றில் முதல் முதலாக கருத்து தெரிவித்துள்ளார். அதில் குறித்த சம்பவத்திற்கு தனிநபர் மட்டும் பொறுப்பு அல்ல என்றும் ஊடகங்களுக்கும் அதில் பங்கு உண்டு என்றும் கூறியுள்ளார். கூட்டம் திரட்டுவதை பெரிய விஷயமாக்குவதை நிறுத்த வேண்டும் என்றும் கிரிக்கெட்டில் கூட்டம் கூடினாலும் இப்படி நடப்பதில்லை, மாறாக திரையரங்குகளில் முதல் நாள் முதல் காட்சி பிரபலங்கள் கலந்து கொள்ளும் நிகழ்வுகளில் மட்டும் ஏன் இப்படி என கேள்வி எழுப்பியுள்ளார். இது திரையுலகை உலகளவில் தவறாக காட்டுகிறது எனவும் ரசிகர்களின் அன்புக்காகவே நடிகர்களான தாங்கள் உழைப்பதாகவும் தெரிவித்துள்ளார். ஆனால் உயிரை பணயம் வைத்து அன்பு காட்ட வேண்டாம் என்றும் அன்பை காட்ட வேறு வழிகள் உண்டு எனவும் அஜித்குமார் கூறியுள்ளார். முதல் நாள் முதல் காட்சி கலாச்சாரத்தை ஆதரிக்க கூடாது என்றும் ஊடகங்களும் பொறுப்புடன் இருக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஆப்பிரிக்க நாடான தன்சானியாவில் நடைபெற்ற பொதுத் தேர்தலை தொடர்ந்து இடம்பெற்ற போராட்டங்களினால் நூற்றுக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு எதிர்க்கட்சி தெரிவித்துள்ளது. போராட்டங்களை தொடர்ந்து அந்த நாட்டில் இணைய சேவைகள் முடக்கப்பட்டுள்ளன. இதனால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தொடர்பில் சரியான தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை என்று தெரிவிக்கப்படுகிறது. பாதுகாப்பு படையினருடனான மோதலில் எழுநூறு பேர் கொல்லப்பட்டதாக தன்சானியாவின் எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் மீண்டும் அமைதியை நிலைநாட்டும் வகையில் அரசாங்கம் ஊரடங்கு சட்டத்தை பிறப்பித்துள்ளது. செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையின் பாதுகாப்பு நிலைமை மோசமடையவில்லை என்கிறார் ஆனந்த விஜயபால. அரசியல்வாதிகளுக்கான பாதுகாப்பு குறித்தும் கருத்து. குருந்தூர் மலை தொடர்பில் உண்மையை வெளியிட்ட தேரர், சாணக்கியனிடம் வழங்கிய ஆதாரம். யாழ் பல்கலைக்கழகத்தில் மீட்கப்பட்ட இரத்தக்கரை படிந்த ஆடை, விசாரணைகளை ஆரம்பித்த காவல்துறை. இலங்கைக்கு விஜயம் செய்யும் வத்திக்கான் வெளிவிவகார அமைச்சர் ஜனாதிபதி உள்ளிட்ட தரப்பினரை சந்திக்க திட்டம். கரூர் சம்பவத்திற்கு தனிநபர் காரணமில்லை என்கிறார் அஜித்குமார். அனைவரும் பொறுப்பு கூற வேண்டும் எனவும் தெரிவிப்பு. தன்சானியாவில் வன்முறை, நூற்றுக்கும் மேற்பட்டோர் பலி.
இத்துடன் ஐபிசி தமிழின் இன்றைய காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்கின்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.